அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதம் 12ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரமானது இருக்குதுங்க. சனிக்கிழமையோடு சேர்ந்த திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்மளுடைய வருமானம் பெருகுவதற்கும் பணம் சேர்வதற்கும் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் நம்மளால் முடிஞ்ச மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் அபிஜித் நட்சத்திரம் குறித்து வீடியோக்கள் வந்து நிறைய போட்டிருந்தேன். ஒருவேளை நீங்கள் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது சக்தி வாய்ந்த சேர்க்கை கொண்ட இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் நீங்கள் வச்சிங்கனாவே பண வரவு வந்து பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து காலையில் போட்டிருந்தேன். அதை நீங்கள் இரவுக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். லிங்க்கு இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. ஏன்னா அது செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. மாதம் ஒரு முறை நீங்கள் அதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அதிகப்படியான பணம் வந்து சேர்வதை நீங்களே வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி இந்த சனிக்கிழமை திருவோணம் இந்த சேர்க்கை இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சிம்பல், இது வந்து பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சிம்பலுங்க. இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கையில் வந்து வரைஞ்சிக்கிறது சிறப்பான பணவரவு வந்து கொடுக்கும். நாம் ஒரு சில பரிகாரங்களை சாதாரண நாட்களில் செஞ்சு நமக்கு ரிசல்ட் கிடைக்கலினாலும் சில சக்தி வாய்ந்த சேர்க்கைகள் கொண்ட நாளில் செய்யும்போது அது நமக்கு உடனே வந்து பலன் கொடுத்துரும். மேலும் இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான பரிகாரமே கிடையாது. ஜஸ்ட்டு நம்மக்கிட்ட பச்சை நிறத்தில் ஒரு பேனா இருக்குது அப்படின்னா அதை வச்சு நம்ம ஈஸியாக அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் இதுக்கு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறது சிறப்பு. பச்சை நிறம் தான் பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பச்சை நிறம் தான் பயன்படுத்தணும். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள்கிட்ட அந்த கலரில் பேனா இல்லை, ஸ்கெட்ச் பென்சில் இல்லை அப்படின்னா நீங்கள் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டு இரவுக்குள்ளே கூட நீங்கள் இதை வந்துட்டு செய்யுங்க. இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும், இது என்ன சிம்பல் அப்படின்னு பார்த்தலாம்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பேனாவை எடுத்துகிட்டு நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்ல டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அடுத்தது எப்பவும் சொல்கிறது தான், நம்மளுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கணும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் தான் இந்த சிம்பலை நாம் வரைய போகிறோம். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பல் தான். பார்க்கறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தெரியும், ஆனால் இது அதிகப்படியான பண வரவை தரும். நீங்கள் பார்த்து பொறுமையாக வந்து வரைங்க. இதில் பார்த்திங்கன்னா முக்கோண சிம்பல் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பண வரவையும் கொடுக்கும். உள்ளே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு சர்க்கிள் மாதிரி, அதாவது வட்டமாக வளையம் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இந்த வெளி உலகத்தில், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் 4 திசைகள்லேருந்தும் 8 திக்குகள்லேருந்தும் உங்களுக்கு எங்கிருந்தெல்லாம் பணம் வரணும்னு இருக்குதோ அந்த பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உங்களை தேடி பணம் வருவதற்கான வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் தனியாக ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஏதாவது ஒன்றில் போட்டு பாருங்கள். பார்த்துட்டு அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. சரி, இப்போ இதை கையில் வரைஞ்சிட்டிங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன்ஸ் ஏதாவது சொல்லலாம். 4 திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, 24 மணி நேரமும் என்னை தேடி பணம் வருகிறது, என் வீட்டில் பணம் தேவைக்கும் அதிகமாகவே சேர்கிறது, அல்லல்ல குறையாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, எதிர்பாராத இடங்களிலிருந்தெல்லாம் என்னை தேடி பணம் வருகின்றது. இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். அது கூடவே வந்து உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனையும் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த நாள் முழுக்க இது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது சிறப்பு. நடுவில் அழிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கேர் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் வரைஞ்சிட்டிங்க, அதுவே வந்து போதும். மேக்ஸிமம் இது உங்கள் கையில் இருக்கிற வரைக்குமாவது எத்தனை முறை இதை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து இந்த சிம்பலை பாருங்கள். அத்தனை முறை மணி அஃபர்மேஷனோ அல்லது பணம் உங்ககிட்ட நிறையா இருக்கிற மாதிரியோ கற்பனை பண்ணி பாருங்கள். சிம்பிளான இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். காலையில் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இன்னும் உங்களுக்கு 2 மடங்கு பலன் அதிகமாகவே கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.